வா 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 வா. இதுக்கு மேலே ஒயிட் கலர் காரே வாங்கக்கூடாது. என்ன மாமா இந்த ஸ்ப்ரே போட்டால் சீக்கிரமாக அழுக்கு போயிடும்னு பார்த்தா பிளாக் கலர் டாட் குட்டி குட்டியாக இருக்குது. நம்மளோட காரை நம்ம தான் க்ளீன் பண்ணணும். ஓகே, நல்லா துடைக்கலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார் இன்றைக்கி ரொம்ப அழுக்காக இருக்குது. நம்ம அதனால் காரை வாஷ் பண்ண போகிறோம். நாங்கள் ஏன் காரை நாங்களே வாஷ் பண்ணுறோம் வீட்டில் அப்படின்னா,
எதற்காக?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காரை வாஷ் பண்ணுறதுக்கு தேர்ட்டி டாலர் வந்து கேட்பாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம தேர்ட்டி டாலர் தேர்ட்டி டாலர் கொடுத்து வாஷ் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் என்ன டிசைட் பண்ணோன்னா, நம்மளே அந்த கார் வாஷ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு நம்மளே வீட்டில் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சோம். நாங்கள் கார் வாஷ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இன்றைக்கி வெதர் பார்த்திங்கன்னா ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் வந்து வின்டர் வேறு வந்துருச்சு, இதுக்கு மேலே வந்து குளிர் வேறு வந்துடும். ஸோ அதனால் இன்றைக்கே நாங்கள் காரை வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம கார் வாஷ் பண்ணுறதுக்கு நாங்கள் என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
இதுதான் எலக்ட்ரிக் வாஷர் ப்ரெஷர். இதுக்கு ரெண்டு நாப் கொடுத்துருக்காங்க, இன்லெட் ஒன்று, அவுட்லெட் ஒன்று. இன்லெட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வாட்டர் டேப்பில் கனெக்ட் பண்ணுற ஓஸை வச்சு கனெக்ட் பண்ணி அதோட வாட்டர் வந்து இதுக்குள்ளே போயிட்டு அந்த வாட்டரை வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது பிஎஸ்ஐயாக அந்த ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி இந்த அவுட்லெட் வழியாக இந்த அவுட்லெட் கன்னில் வந்து வெளியில் வரும்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இந்த ஸ்ப்ரே பாட்டில் பார்த்திங்கன்னா இது கூடவே வந்தது. நம்ம கார் வாஷ் பண்ணுற லிக்யூடை இதில் ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து வாஷ் அண்ட் வேக்ஸ். இது வந்து நம்ம கார் வாஷ் பண்ணுற லிக்யூட். இது மிட்டு. இது வந்து நம்ம க்ளவுஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி யூஸ் பண்ணுறது இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்மளோட கார் வாஷ் பண்ணுற லிக்யூடை போட்டுட்டு இதை வாஷ் பண்ணுறதுக்கு இதை கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து இதை ஏன் யூஸ் பண்ணுறோன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நம்ம காரில் எந்த ஸ்க்ராச்சஸும் விழாது. அதனால நாங்கள் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மூணுமே பார்த்திங்கன்னா நாங்கள் அமேசானில் வாங்கியிருந்தோம். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நாங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம காரெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதை துடைக்கிறதுக்காக மைக்ரோ ஃபைபர் டவல். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா எந்த ஸ்க்ராச்சஸும் நம்ம காரில் விழாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலாக இதை நாங்கள் காஸ்ட்கோவில் தான் வாங்கியிருந்தோம். ஒரு கேலன் தண்ணிக்கு இதில் இந்த லிக்யூடில் நாலு மூடி நாங்கள் ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு நல்லா நம்ம வந்து கலக்கிட்டோன்னா சோப் இப்படி இப்படி நல்லா கலக்கிட்டு, நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது, அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து ஊற்றிட வேண்டியது தான்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி க்ளோஸ் பண்ணி நம்மளோட வாட்டர் ப்ரெஷர் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிடுவோம். அவுட்லெட் கன்னில் இந்த ஸ்டிக்கை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம், ஏன்னா இதில் வாட்டர் வரும். நம்ம இப்போ சோப் போட்டு வச்சுருக்க இந்த ஸ்ப்ரேவை வந்து இதில் ஃபிட் பண்ணுறோம். அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஃப்ளக்கில் வந்து சொருக்கிட்டோன்னா இந்த சோப்பு வந்து அந்த ஸ்ப்ரே கரெக்டாக நம்ம எவ்வளோ ஸ்பீட் வருமோ அவ்வளோ வந்து பண்ணிவிட்டு ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ஃப்ளக் வந்து சொருக்கியாச்சு. லிக்யூட் போட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணியாச்சு. அந்த லிக்யூட்ஸ் ட்ரை ஆகிறதுக்குள்ளார நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து தேய்ச்சிடணும். நம்ம இந்த மிட்டை வந்து கொஞ்சம் அந்த லிக்யூடில் வந்து கொஞ்சம் நினச்சிக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு சோப்பு நல்லா கிடைக்கும். நம்மளோட காரை பளபளன்னு நம்ம வாஷ் பண்ண போகிறோம். ஒயிட் கலர் கார் வாங்கினாலே ஒரு பிரச்சனை இருக்குது, சீக்கிரமாக அழுக்காயிருது. அந்த அழுக்கு வந்து சீக்கிரமாக அப்படியே தெரியுது. இதுக்கு மேலே ஒயிட் கலர் காரே வாங்கக்கூடாது. இங்கே பாருங்கள், அதே மாதிரி பிளாக் கலர் கார் இருக்குது. ஆனால் அதை பார்த்தா அவ்வளோ அழுக்காவே தெரியல. இது மட்டும்தான் நான் ரொம்ப அழுக்காக இருக்கே அழுக்காக இருக்கேன்னு காமிச்சிட்டே இருக்குது. பிரைட்டாக அழுக்க நல்லா தெள்ள தெளிவாக வெளிச்சம் போட்டு காமிக்குது இது. என்ன மாமா இந்த ஸ்ப்ரே போட்டால் சீக்கிரமாக அழுக்கு போயிடும்னு பார்த்தா பிளாக் கலர் டாட் குட்டி குட்டியாக இருக்குது, போகவே மாட்டேங்குது.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
பாவம், இப்போதான் தெரியுது கார் வாஷ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம். இதை குளிப்பாட்டுறது இவ்வளோ பெரிய கஷ்டமா? அம்மாடியோ. எங்கள் ஊரில் எங்கள் அப்பா டிராக்டர் வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா வந்து டிராக்டரை எப்போ க்ளீன் பண்ணாலும் நாங்கள் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்போம், என்னப்பா நீ டெய்லியும் தொட தொட தொடன்னு தொடச்சிக்கிட்டே இருக்கேன்னு. இப்போ தெரியுது அதோட அருமை என்னன்னு.
டெய்லியும் தொடச்சி வச்சாதான் க்ளீனாக இருக்கும் போல இருக்குது. இனிமேல் நம்ம ஒரே ஒரு கார் யூஸ் பண்ணுவோமாமா. ஒரு காரை அப்படியே தொடச்சி கொண்டு போய் உள்ளே நிறுத்திடுவோம் அழுக்கே ஆக்காம. ஹாய் குட்டீஸ், என்ன பண்ணுறீங்க? வெண்பம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்றீங்களா? சரி குட்டி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எப்படி சாப்பிடுவீங்க? மொம்மோ சாப்பிடுவீங்களா? ஓகே. நான் வந்து கொஞ்சம் தான் வாஷ் பண்ணேன். அடுத்தது எங்கள் மாமா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்கள் மாமா இப்போ காரை வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க.
சம்பளமே இல்லாம அந்த காலத்துல எவ்வளவு வளைக்கிறோமா?
அப்ரண்டிஸ்.
அப்ரண்டிஸா? அப்படின்னா ஆபரேஷனா?
சம்பளமே இல்லாம வேலை செய்யறவங்க.
எது சம்பளமே இல்லாமலையா?
ஹே பாப்பா, இது என்னது பாப்பா?
Chain.
என்ன chain? Light chain. Car wash பண்ணி டயர்ட் ஆகிட்டோம்ல, அதனால கொஞ்சம் ஃப்ரூட்ஸு சாப்பிட்டு எனர்ஜி ஏற்றிக்குவோம். ஓகே. ஆ, இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வாட்டர் வர்றதுக்கான இந்த குச்சியை போடுறோம்.
Drop. Which one drop?
அவ்வளோதான். நல்லா ப்ரெஷராக வர்றதுக்காக அவங்க ஒரு குட்டியாக நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணிடுறோம். இதுக்குள்ளே இதை செட் பண்ணிடலாம். ஆ, செட் பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து ரொம்ப பக்கமாக இப்படி காமிச்சோம் அப்படின்னா அந்த வாட்டர் ப்ரெஷர் என்ன ஆகும்னா ஸ்க்ராட்ச் விழுந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ரொம்ப பக்கமாக காமிக்கக்கூடாது, கொஞ்சம் தூரமாக வச்சு தான் அடிக்கணும். எப்படி?
கார் வந்து வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து இந்த மைக்ரோ ஃபைபர் டவல் வச்சு ஃபுல்லாக க்ளீனாக துடைக்கிறோம். இல்லைன்னா தண்ணி அப்படி அப்படியே நிற்கும். வேறு கிளாத் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். அதுக்கு தான் நம்ம இந்த சாஃப்டான கிளாத் யூஸ் பண்ணுறோம். நம்மளோட காரை நம்ம தான் க்ளீன் பண்ணணும். ஓகே, நல்லா துடைக்கலாமா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஓகே.
ஓ, உங்களுக்கு அசிஸ்டன்ட்டுக்கு இருக்காங்களா?
சோ ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த கார் வாஷ் பண்ணுறதுல எனக்கு எது ரொம்ப பிடிச்ச விஷயம்னா இந்த தண்ணியை வச்சு அடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. துடைக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் அந்த தண்ணியை வச்சு புஷ்ஷுன்னு அடிக்கிறது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப ஈஸியாக காரை வாஷ் பண்ணிட்டோம்லாம் நினைக்காதீங்க. கார் வாஷ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது கார் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் எங்கள் மாமா கிட்ட நான் பெட் வேற கட்டினேன். கார் வாஷ் பண்ணுறது தானே, அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா, நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொன்னேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
ஆனால் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த கார் வாஷ் பண்ணுற வேலை. எல்லாமே இருக்குது, இருந்தாலும் நம்மளால் வந்து அந்த அழுக்கெல்லாம் வச்சு தேய் தேய் தேய்ன்னு தேய்க்க முடியல, கையெல்லாம் வலிக்குது. பட் கஷ்டப்பட்டாலும் நம்ம கார் பளபளன்னு அழகானதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம் வருது பாருங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் கார் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி வாஷ் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள்.
வாங்கடா கடையை காலி போடுவோம்.
வாடி வாடி என்னுடைய பேச்சு.